உலகத்தோட பழமையான மொழிகளில் சமஸ்கிருதமும் ஒன்று அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த சமஸ்கிருதம் தான் வட இந்தியாவில் இருக்கிற இந்தி, போஜ்புரி, மராத்தி, பெங்காலி போன்ற மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்குது. இப்படி பல பெருமைகளை கொண்ட சமஸ்கிருதத்தை சில ஆய்வாளர்கள் இந்தியாவில் தோன்றின மொழியே கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க அப்படிங்கிறது நம்மள பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். அவங்க ஏன் அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. மொழிகளை பற்றி நாம பார்க்கறதுக்கு முன்னாடி மொழி குடும்பம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாருக்கும் சிங்கம், புலி, சிறுத்தை போன்ற விலங்குகள் எல்லாம் பூனை குடும்பத்தை சேர்ந்த விலங்குகள்னு தெரியும். இந்த விலங்குகள் எல்லாமே பூனை போன்ற விலங்குல இருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதால நாம இப்படி சொல்றோம். அதே போலதான் விலங்குகள் மட்டும் இல்லாம ஒவ்வொரு செடி, கொடி, பறவை போன்ற எல்லாத்துக்கும் அதோட வகைகளை வச்சு ஒரு குடும்ப பெயரிட்டு அழைப்பாங்க ஆய்வாளர்கள். அப்படிதான் ஒவ்வொரு மொழிகளுக்கும் அது சார்ந்த வகைகளை அடிப்படையா வச்சு ஒரு குடும்ப பெயர் இருக்கும். அப்படி சமஸ்கிருதம் இடம்பெற்றிருக்கிற குடும்பத்துக்கு மொழியியல் ஆய்வாளர்கள் வச்ச பெயர் தான் இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம். 18ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில சர் வில்லியம் ஜோன்ஸ் அப்படிங்கிற பிரிட்டன் நாட்டுக்காரர் பழமையான மொழிகளான சமஸ்கிருதம், கிரேக்கம், latin ஆகிய மொழிகளை பத்தி ஆய்வு செஞ்சாரு. அப்போ இந்த மொழிகளுக்கு இடையே நிறைய ஒற்றுமை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சாரு. இதனால அவருக்கு அதிக ஆர்வம் வந்து அதை பத்தின தன்னோட ஆய்வை தீவிரப்படுத்தினாரு. அப்போ இந்த மொழிகளுக்கிடையே இவ்வளவு ஒற்றுமை இருக்க காரணம் இந்த மொழிகள் எல்லாமே அழிஞ்சு போன ஒரு பழமையான மொழிகள்ல இருந்து தோன்றிருக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. தன்னோட அந்த ஆய்வுகள் எல்லாத்தையும் தொகுத்து the third anniversary discourse on the Indus அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை 1786ஆம் ஆண்டு வெளியிட்டாரு. இது அந்த காலத்துல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இதை பத்தி பல்வேறு மொழியியல் ஆய்வாளர்களும் தங்களோட ஆய்வை தொடர்ந்து மேற்கொண்டாங்க. அப்போ தாமஸ் யங் அப்படிங்கிற மொழியியல் ஆய்வாளர் 1813ஆம் ஆண்டுல இந்த மொழிகளுக்கு இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம் அப்படின்னு அழைச்சாரு. அதுக்கப்புறம் பல்வேறு மொழியியல் ஆய்வாளர்கள் தொடர்ந்து நடத்தின ஆய்வுல கிரேக்கம், latin மொழிகளும் இந்த மொழிகள்லேருந்து தோன்றின ENglish, பிரெஞ்சு, ஜெர்மன் மட்டும் இல்லாம பாரசீகம், சமஸ்கிருதம் அப்படின்னு எல்லா மொழிகளும் இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்தை சேர்ந்ததுன்னு நிரூபிக்கப்பட்டுச்சு. அதாவது இப்போ இங்கிலாந்துல பேசப்படுற இங்கிலீஷும் இந்தியாவில் பேசப்படுற சமஸ்கிருதமும் ஒரே மொழியிலிருந்து தோன்றினதுன்னு தான் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இப்படி இந்த ஆய்வுகள் வெளிவந்த அப்புறம் அது இந்தியாவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்துச்சு. ஏன்னா அதுவரை சமஸ்கிருதம் இந்தியாவோட பூர்வீக மொழியா நம்பப்பட்ட நிலையில இந்த மொழியியல் ஆய்வுகள் சமஸ்கிருதம் வெளியில இருந்து இந்தியாவுக்கு வந்ததா சொல்லுச்சு. ஆனா இந்த ஆய்வு முடிவுகளை சமஸ்கிருத ஆர்வலர்கள் ஏத்துக்க மறுத்து அவங்க புதுசா ஒரு தியரியை முன் வச்சாங்க. அதாவது இந்தோ ஐரோப்பிய மொழிகள் எல்லாமே இந்தியால இருந்து உருவாகி அப்புறம்தான் அது ஐரோப்பாவுக்கு போச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இத நம்மளோட தமிழ் மொழியை உதாரணமா வச்சு உலக மொழியியல் அறிஞர்கள் நிராகரிச்சாங்க.
அதாவது இந்தியாவில் இருக்கிற ஒரு சில பல்கலைக்கழகங்களில் இந்தியாவோட ஆதி மொழி சமஸ்கிருதம் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்தியாவில் இப்படி சொல்லி கொடுத்துட்டு இருந்தாலும் ஆக்ஸ்போர்ட், கேம்பிரிட்ஜ் போன்ற உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் சமஸ்கிருத மொழி ஐரோப்பா அல்லது மத்திய ஆசிய பகுதிகளில் தோன்றி அப்புறம் தான் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, சமஸ்கிருதம் எந்த நாட்டில் தோன்றியிருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே அடுத்து என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துட்டு நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.